இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கட்டாயம் நான்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் அப்படின்னு சொன்னா, இது டிசம்பர் மாசம். டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்தே உண்மையாவே நம்முடைய உள்ளத்துக்குள்ள அப்பா கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் உள்ளத்தை நிரப்பிரும். அதுலயும் நான் பின்னாடி திரும்பி பார்த்தேன்னா என்னுடைய ஸ்கூல் டேஸ், அந்த ஒன்னாவதுல இருந்து ஃபிஃப்த் வரைக்கும் படிச்ச என்னுடைய கிராமம், என்னுடைய எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல டிசம்பர் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே கிறிஸ்துமஸ் நாடகம், டான்ஸ் எல்லாம் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கிளாஸ் பீரியட்ஸ் எல்லாம் என்ன செய்யும், கட் ஆகும். இன்னொன்னு மரியாளா, யோசேப்பா, தேவதூதனா பல கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு ஆண்டவர் நிறைய உதவி செஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் வரப்போதுனாலே எங்க இருதயத்தை நிரப்புறதே அந்த கிறிஸ்துமஸ் கதாபாத்திரம் தான். அதுல முக்கியமா எங்களுடைய டீச்சர் எப்படி யோசிப்பாங்கன்னா, அந்த கிறிஸ்துமஸ் நாடகத்துல ரெண்டு கேரக்டர் ரொம்ப நல்லா நடிக்கிறவங்களுக்கு, நல்ல உண்மையா அந்த கேரக்டரை உள்வாங்கி நடிக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. அது என்ன கேரக்டர்னா, ஒண்ணு மரியாள், இன்னொன்னு ஏஞ்சல். ஏன்னா ரெண்டு பேரும், ஏஞ்சல் நிறைய டைலாக் பேசணும், அதனால நல்லா படிக்கிற பிள்ளையா யோசிப்பாங்க. மரியாளுக்கு ஒரு ஹம்பிள் முகம் இருக்கணும், ஒரு எப்படி சொல்ல, ஒரு சாந்தமுள்ள முகம் இருக்கிறவங்கள மரியாளுக்கு செலக்ட் பண்ணுவாங்கல்ல. அப்போ எங்களுக்கு வருஷம் வருஷம் தோணும், இந்த முறை யாரு மரியாளா இருப்பா, யாரு மரியாளா இருப்பா அப்படின்னு சொல்லி ஒரே ஆசையா இருக்கும். ஒரு சின்ன கிராமம், எங்களுடைய அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற அந்த ஸ்கூல் மேடையில நின்னு நாங்க நடிக்கும் போது எப்பா உலகமே அதுதான் மாதிரி இருக்கும். அந்த பெத்லகேமே எங்க ஊர் மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அந்த மரியாள் கேரக்டர் அவ்வளோ ஆஹ் இருதயத்தை தொடுற ஒரு கேரக்டர். அவங்களுடைய முகம், அவங்களுடைய கண் பார்வை எல்லாம் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் டீச்சர்ஸ் அதை செலக்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கும் இந்த காலை வேளையில, அதுவும் இந்த கிறிஸ்துமஸ் மந்த்ல மரியாளை குறிச்சு உன் கூட ஒரு சின்ன காரியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக பரலோகத்திலிருந்து பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ ஒரு கன்னி பெண்ணின் வயிற்றுல வைக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தேசத்துல இருக்கிற யூத கன்னி பெண்களையா அவர் பார்த்துட்டே இருந்தார். நான் இமேஜின் பண்ணி பாக்குறேன், அங்கிருந்து ஒரு பைனாகுலர்ல பிதாவாகிய தேவன் அப்படியே பாக்குறாங்க, யார செலக்ட் பண்ணலாம், என்னுடைய குமாரனை யார் வயிற்றுல பிறக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஒருத்தங்களை பாக்குறாங்க. அந்த பைனாகுலர் ஒருத்தங்க வீட்டு பக்கத்துல வந்தோம்னா அப்படியே நின்றுச்சு. யார் அவங்க நமக்கு தெரியும், மரியாள். மரியாள தேவனுடைய கண்கள் கண்டது. இப்ப சமீப நாட்கள நம்ம ஒரு பாடலை ரொம்ப உற்சாகமா ஆசையோட நம்ம வர்ஷிப் நேரத்துல பாடுறோம். என்ன பாடல்? பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பா உன் கண்களில் கிருபை வேண்டுமே அப்படிங்கிற பாடலை, அந்த வார்த்தைகளை பார்க்கும் போதே, அந்த வார்த்தையை வா அந்த வார்த்தைகளை நம்ம பாடும் போதே நம்முடைய இருதயத்துல ஒரு ஆசை வருது இல்ல, ஏசப்பா உங்க பரலோக கவனத்தை நான் ஈர்க்கணும். அதே போலதான் மரியாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக பரலோக கவனத்தை ஈர்த்த ஒரு வாலிப பெண்ணாயிருந்தா. இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒருவேளை இன்னைக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல காட் ஒரு வாலிப பெண்ணை, மரியாள போல ஒரு பெரிய தன்னுடைய திட்டத்திற்கு ஒரு வாலிப பெண்ணை செலக்ட் பண்ணணும்னு நினைச்சாருன்னா உன்னை செலக்ட் பண்ண முடியுமா? ஆண்டவருடைய பார்வை உன் மேல படுமா? உன்னுடைய வாழ்க்கை பரலோக கவனத்தை ஈர்த்திருக்குதா? யோசிச்சு பார்க்கணும். எந்த வார்த்தைகளை பாடலா பாடும்போது நான் நினைச்சேன், ஏசப்பா உங்க பரலோக கவனத்தை நான் ஈர்க்கணும் ஆண்டவரே, உங்க கண்கள்ல எனக்கு கிருபை கிடைக்கணும் ஆண்டவரே. இந்த வரியை பாடும்போதெல்லாம் கண்ணீரோடு நான் பாடுறேன். பரலோக கவனத்தை நான் ஈர்க்கணும்னு சொன்னா பயங்கர திறமை தாளந்தோடு ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சாதான் பரலோக கவனத்தை நான் ஈர்க்க முடியும்னு இல்ல. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எப்படி கிடைத்தது? பாவமுள்ள ஜனங்கள், உலகம் பாவத்தால மூழ்கி கொண்டிருந்த போது ஒரே ஒரு மனிதன் மாத்திரம் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாய் வாழ்ந்தான். அந்த நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அன்பான வாலிப தங்கச்சி, நீ பரலோக கவனத்தை ஈர்க்க முடியும். இந்த கேள்வியை கேட்டுப்பார். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துல கொண்டு வர்றதுக்கு அவருடைய திட்டத்துக்கு ஒரு வாலிப பெண்ணை ஆண்டவர் தேடுவார்னா அது நானா இருப்பேனா? ஏன் ஆண்டவர் மரியாளை தெரிந்து கொண்டார்? எப்படி பரலோக திட்டம் அந்த ஒரு டீனேஜ் கேர்ள் கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பைபிளை பார்த்தோம்னா ரெண்டு காரியம் ஹைலைட்டா தெரியும். என்னன்னா, அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தூய்மை, பரிசுத்தமுள்ள ஒரு கன்னியா அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. எப்படிக்கா சொல்றீங்க அப்படின்னு சொன்னா நீயே யோசித்து பாரு. நம்ம வீட்டுல வாசல்ல பால்காரர் பெரிய டின்னோட பெல் அடிக்கிறாருன்னு வைப்போம். கடகடன்னு அம்மா ஓடி போய் ஏ பாலை வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வீட்டுல இருக்கிற ஒரு அழுக்கான சிங்க் பக்கத்துல இருக்கிற ஒரு அழுக்கான பாத்திரத்தை எடுத்துட்டு போய் பாலை வாங்குவோமா? இல்லவே இல்லை. நல்லா கழுவி காஞ்ச பாத்திரமா போய் தான் என்ன செய்வோம், வாங்குவோம். அட்லீஸ்ட் ஒரு பாருங்களேன், ஒரு லிட்டர் ஐம்பது ரூபாய் இருக்கிற பாலை வாங்கினா கூட ஒரு சுத்தமான பாத்திரத்துல வாங்கணும், இல்ல கெட்டு போயிரும் நினைக்கும் போது எவ்வளோ விலையேறப்பெற்ற தேவ குமாரன் இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு ஒரு கன்னியின் கற்பம், அது தூய்மையுள்ள ஒரு வாலிப பெண்ணை தான் ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். நிச்சயமா மரியாள் ஒரு தூய்மையை காத்து கொண்ட ஒரு பெண்ணா இருந்திருக்கணும். அவளுடைய இருதயம் எல்லாம் வசனத்தால் நிரம்பி இருந்தது. அதனாலதான் மரியாளின் கீதத்தை பாடும்போது வசனங்களையா, பழைய ஏற்பாட்டு வசனங்களையா சொல்றாங்க. இருதயத்துல வசனத்தால நிரப்பப்பட்ட இருதயத்துல பாவத்திற்கு இடம் இருக்காது, துணிகர பாவத்துக்கு இடம் இருக்காது. தங்கச்சி, ஏசப்பா ஒண்ணு மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார். உன்ட்டான அவர் எதிர்பார்க்குது பியூரிட்டியை எதிர்பார்க்கிறாங்க, பரிசுத்தத்தை எதிர்பார்க்காங்க. யாரும் பார்க்காத அந்த இருதயம் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமா இருக்குதா? நிச்சயமா ஆண்டவர் உன்னை சூஸ் பண்ண முடியும். அவருடைய மீட்பின் திட்டத்துல, அவருடைய எழுப்புதலின் திட்டத்துல, அவருடைய தேவ திட்டம் நிறைவேற நீ படிக்கிற காலேஜ்ல, உன் நீ போற சபையில எழுப்புதலின் கருவியா உன்னை பயன்படுத்துறதுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாங்க. அடுத்து மரியாள் கிட்ட தேவன் பார்த்த ஒரு குணம் தாழ்மை.
அதனாலதான் கிருபை பெற்றவளே வாழ்கன்னு சொல்றாங்க. இந்த உலகத்தின் பார்வையில பணம் மிகப்பெரிய காரியமா பார்க்கப்படுது. ஆனா தேவனுடைய ராஜ்யத்துல எது மிகப்பெரிய காரியமா பார்க்கப்படுது தெரியுமா? கிருபை மிகப்பெரிய காரியமா பார்க்கப்படுது. அந்த கிருபைய எவ்வளோ கோடி டாலர்ஸ் கொடுத்தாலும் எங்கேயும் நம்ம வாங்கவே முடியாது. தாழ்மையுள்ள இருதயம் இருந்தா கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பான வாலிப தங்கச்சி, கிருபையுள்ள மகளா நீ வாழணும்னு சொல்லி தேவன் ஆசைப்படுகிறார். கிருபை பெற்ற பிள்ளையா நீ வாழணும்னா தாழ்மையுள்ள ஒரு இருதயம் உனக்கு வேணும். ஹம்பிள் ஹார்ட் உனக்கு வேணும். அந்த தாழ்மையுள்ள இருதயத்துலதான் தேவகுமாரன் பிறக்க முடியும். யோசித்து பாரேன், ஆண்டவராகிய தேவன் பிறக்கிற அந்த காரியத்தை தேவ தூதன் வந்து மரியாள்கிட்ட சொல்லும் போது, நீ ஒரு பிள்ளைய பெறுவா, அவர் மிகப்பெரியவராயிருப்பார், அவர் அவர் தான் ஆட்சி செய்வார்னு சொல்லி பயங்கர ஒரு கிராண்ட் பிக்சரை தேவதூதன் அவங்ககிட்ட சொல்றாங்க. ஆனா அப்படியா நடந்தது? பெத்லகேம்ல ஆண்டவரை பிறக்கிறதற்கு பெத்லகேம்ல ஒரு சின்ன அறை கூட கிடைக்கல. ஒரு மாட்டு தொழுவத்துலதான் இருந்தாங்க. ஒருவேளை யோசித்திருக்கலாம் மரியாள், தேவதூதன் அப்படி சொன்னாங்களே, அவர் பெரியவராயிருப்பார், தாவீதின் சிங்காசனம் அவருக்கு கொடுக்கப்படும், இப்படி எல்லாம் சொன்னோடனே நான் ஒரு அரண்மனையில பிறப்பாருன்னு நினைச்சேனே, நமக்கு அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கும்னு நினைச்சேனே, ஆனா இன்னைக்கு மாட்டு தொழுவம் தானா அப்படின்னு யோசித்திருக்கலாம். ஆனாலும் மரியாளுடைய இருதயத்துல எப்படி ஒரு சிந்தை இருக்கும்? மாட்டு தொழுவமும் தனக்கு ஏற்ற இடம்தான். அந்த தாழ்மையுள்ள இருதயம், அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார்னு சொல்றாங்கல்ல, நிச்சயமா சொல்றேன் தங்கச்சி, நீ தூய்மையுள்ளவளா இருந்தா, தாழ்மையுள்ளவளா இருந்தா நிச்சயம் தேவன் உன்னை அவருடைய எழுப்புதலின் திட்டத்தில் பயன்படுத்தி விடுவார் என்பதுல சந்தேகம் இல்லை. இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல மரியாள் மூலம் ஆண்டவர் இன்றைய காலை வேளையில உன் கூட பேசி கொண்டிருக்கிற காரியம், மகளே தூய்மையை வாஞ்சித்து கதறு, தாழ்மையுள்ள இருதயத்திற்காக நீ மன்றாடு, நிச்சயமாய் நான் தருவேன். தேவனுடைய ராஜ்யத்தில் தாழ்மை மிகப்பெரிய காரியமாய் பார்க்கப்படுகிறது. தாழ்மையுள்ள மரியாளை தெரிந்து கொண்ட இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் போது நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த தாழ்மையை உன்னுடைய அணிகலனா நீ அணிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னா நிச்சயமாய் இன்றைய காலகட்டத்தின் மரியாளாய் தேவன் உன்னை பார்ப்பார், பெரிய திட்டங்களை தருவார். ஈஸியான வேலை. ஏசப்பாட்ட கேட்போமா? ஏசப்பா, அந்த பியூரிட்டி என்கிட்ட குறைவா காணப்படுது, தாழ்மை என்கிட்ட குறைவா காணப்படுது, ஆனா நான் ரெண்டுலையும் பெருக விரும்புறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறியா? அன்பின் பிதாவே, இந்த காலை வேளையில நீர் என்னோடு எங்களோடு மரியாளின் மூலம் பேசின காரியத்திற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை இந்த உலகத்துல உம்முடைய எழுப்புதலின் திட்டத்திற்கு பயன்படுத்த விரும்புவீர் என்றால் எங்களிடத்துல நீங்க எதிர்பார்க்கிற காரியம் தூய்மையும் தாழ்மையும். இந்த இரண்டையும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும், வாஞ்சித்து கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தருவீராக. பரலோக கவனத்தை ஈர்க்கிறவர்களாய் அப்பா உம்முடைய கண்களில் கிருபை பெற்றவர்களாய் எங்கள் பிள்ளைகள் வாழட்டும்னு சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ஆமென்.